New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஆதரவுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம இதில் வந்து பத்திரிகையாளர், பிஆர்ஓ, எழுத்தாளர், டைரக்டரும் கூட. வாங்க குட்டி பையன் பாலன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பாலன் ஜி.
மகிழ்ச்சி. ரொம்ப சந்திக்கிறது இல்லை, அதாவது ரொம்ப நாளைக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறோம்.
ஆமாம்
சந்திப்பதில் ரொம்ப முக்கிய மகிழ்ச்சி.
ஆமாம். அப்புறம் வந்து போன வாட்டி நாங்கள் வந்து தல அஜித் பற்றி கொஞ்சம் பேசியிருந்தோம்.
ம்
அந்த இதுக்கு பொங்கலுக்கு இது வருது போகுதுன்னு விடாமுயற்சி.
ம் ம்
என்னென்னா இப்போ எல்லாமே எல்லா இடத்துலையும் இப்போ சமீப காலமாக பேசிகிட்டு இருந்தது என்னென்னா, குட் பேட் அக்லி தான் வரப்போகுது அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேயும் சரி, அல்லது நம்ம தலை தரப்புலையும் சரி, வேறு சில நெட் நெட்ஃப்ளிக்ஸ் அதுலேயும் சொல்லி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து அதை முந்திக்கிட்டு விடாமுயற்சி தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு காரணம் என்ன? ஏதாச்சும் ஒரு என்ன காரணம்? ஏன் இந்த மாற்றம் என்ன? ரெண்டு படம் வந்தாலும் அவர் தலையுடைய ஃபேன்ஸுக்கு நல்லது தான்.
ம்
ஆனாலும் இந்த மாற்றத்துக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா?
காரணம் இல்லாமல் எதுவும் நடக்குமா?
ஆமாம்
காரணங்கள் வென்றி தான் நடக்கும் எல்லாமே. காரணங்கள் தான் அது இயக்கம்.
ஆமாம்
அது மாதிரி அஜித் படம் வந்து எந்த படம் வந்தாலும் ரசிகர்கள் கொண்டாட்டம் தான். ஏன்னா அது அஜித் படம் இல்லையா?
ஆமாம்
ஆனால் இங்கே ஏன் முதல்ல விடாமுயற்சி வருது அப்படின்னா, விடாமுயற்சின்னு பேர் வச்சாங்க இல்லையா, அது வந்து அது முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். நாலு வாட்டி ஏறி இறங்கி முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கார். சரி, ஓகே.
விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் நெட்ஃபிளிக்ஸுக்கு பெரிய விலைக்கு விற்றுருக்காங்க அந்த படத்தை, பெரிய அமௌண்ட்டுக்கு விற்றுருக்காங்க.
ஓ, பெரிய அமௌண்ட்டு கொடுத்தாச்சு.
அது என்ன ஆகுதுனாக்க, இந்த படம் தள்ளிட்டே வருது, ரெண்டு வருஷம் ஆக போகுது இந்த படம் ஆரம்பிச்சு முடிகிறதுக்கு.
ஆமாம்.
அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜனவரிக்குள்ள நீங்க ரிலீஸ் பண்றதா இருந்தா அப்படிதான் அக்ரிமெண்ட், அப்போ ஓகே, இல்லைன்னா எங்களுக்கு பணம் ரீஃபண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ஓ, சரி.
அப்போ சொன்னதும் இவங்க ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா குட் பேட் அக்லி தான் வருதுங்க மாதிரி பிளானிங்.
ஆமாம்.
இந்த தகவல் அஜித்துக்கு தெரிவிக்கப்பட்டது. அஜித் பார்த்தாரு. அஜித் பார்த்ததும் சரி அப்போ வந்து பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க தயாரிப்பாளர் வந்து ஏற்கனவே நிறைய
ம். ஆமாம், இது ரொம்ப நஷ்டத்தில் இருக்கார்.
கஷ்டத்தில் இருக்காங்க, சரி இதுவும் கஷ்டமாகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு டப்பிங் பேசி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால உடனடியாக வேலைகள் இறங்கி வேகமாக போயிட்டு இருக்குது.
போயிட்டு ஏறக்குறைய அந்த சரி, அதுக்கான அவருடைய சம்பளம் இதெல்லாம் அந்த சரி நெட்ஃப்ளிக்ஸ் என்ன இது ஏன் அதில் என்ன இது? இந்த
நெட் நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் தரமான படங்களை வாங்குறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்
தரமான படத்தையும் வாங்குறாங்க, சமயத்தில் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அவங்களுடைய பணம் இருக்கு இல்லையா, அது வந்து அடுத்தடுத்த படங்களுக்கு போகணும், ரெண்டாவது வட்டி குட்டி போகணும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அடுத்தடுத்த படங்களுக்கு போய் பணம் சேரணும் இல்லையா, அதுக்காக வந்து அவங்க படங்கள் வாங்குவாங்க.
ஆமாம்
ரொம்ப லேட்டாகுதுனாக்கா ஒரு அமௌண்ட் அங்கேயே போட்டு வைக்க முடியாது இல்லையா, அதுக்காக அடுத்த ஸ்டெப்புக்கு போகணுங்கிறதுக்காக தான் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது இயல்பாக நடக்கக்கூடியது.
அதாவது விடாமுயற்சியில் அஜித் சாருடைய சம்பளம் பேலன்ஸ் இருக்குது, அதனால தான் கொஞ்சம் தள்ளிட்டு போச்சு அப்படின்னாங்க. பேலன்ஸ் சம்பளம்லாம் கொடுத்தாச்சா என்ன? டப்பிங் எல்லாம் முடிஞ்சதா என்ன?
எப்போதுமே நடிகர்கள் வந்து டப்பிங் முடிகிற வரைக்கும் வந்து அப்படி இப்படி இன்ஸ்டால்மெண்ட்டில் பணம் வாங்கிட்டு இருப்பாங்க. படம் வந்து டப்பிங் போகிறதுக்கு முன்னாடி முழு செட்டில்மெண்ட் பண்ணாதான் டப்பிங் பேசி முடிப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஜித் அப்பப்பெல்லாம் வாங்கிட்டார். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அஜித் வாங்கிட்டாரு.
ஓகே.
கிட்டத்தட்ட அவருக்கு வந்து நூற்றி இருபத்தஞ்சு கோடி சம்பளம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே.
அதே மாதிரி அந்த படத்துக்கு அவர் சம்பளம் மட்டும் இல்லை, அவருடைய சம்பளத்துக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டுவாங்கல்ல, அது கூட வந்து கம்பெனி தான் கட்டியிருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ஆமாம். கட்டியிருக்கு. ஓ சரி. ஓகே.
முழு விவரம் அதுதான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும்.
அதுதான். ம் ம்.
அதனால் அஜித்துக்கு சம்பளம்லாம் செட்டில் செட்டில் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா ஷூட்டிங் போகிறாங்க இல்லையா, அதோட டப்பிங்கும் முடிக்க வேண்டிய வேலை இருக்குது.
ஆமாம்.
இந்த படத்தோட மேக்ஸிமம் டப்பிங்லாம் முடிச்சிட்டாங்க.
ஷூட்டிங் எப்போ இப்போ எங்கே போகிறாங்க?
இப்போ வந்து அதான் சொன்னேன், இப்போ வந்து ஒரு சாங்கும் ஒரு சீனும் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது.
ஹாங்காங். ஆமாம்.
இதுக்காக பேங்காங் போகிறாங்க.
ம்.
பேங்காங்கில் வந்து வர்ற பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பேங்காங்கில் ஷூட்டிங். ஷூட்டிங் மட்டும் இல்லை, அஜித் வந்து அங்கேயே டப்பிங் பேசுறாரு. அதாவது சென்னைக்கு வந்து டப்பிங்லாம் பேசலை, அதாவது பேங்காங்லேயே முத முறையாக அஜித் வந்து இந்த படத்தை டப்பிங் பேச போறாரு. ஏன்னாக்கா வந்து அவர் வந்து இப்போ வந்து ரேஸுக்கு போயிருக்கிறாரு.
ரேஸுக்கு போயிட்டு இருக்காரு. ஆமாம்.
அதை முடிச்சுட்டு நேராக இங்கே அந்த ஷூட்டிங் போக போறாரு. ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே மறுபடியும் ரேஸுக்கு போக போறாரு.
ரேஸுக்கு போயிடுறாரு.
அதனால அவர் பிஸியாக இருக்கிறதுனால படமும் வந்து குறிப்பிட்ட டேட்டில் ஏதாவது பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக உடனடியாக அங்கேயே வந்து நேரம் கிடைக்கும் போது டப்பிங் பேசி முடிக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
ஆமாம். ஆமாம். ஓ, புதுமையான தகவல் தான். அதில் முதல் முறையாக வெளிநாட்டிலே ஒரு த இது பேசுகிறாரு.
ஆமா, தலை வந்து டப்பிங் வந்து வெளிநாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
வெளிநாட்டிலே பேசிட்டு அப்படியே அந்த ரேஸுக்கும் போயிடுறாரு. அப்படி ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் நடக்கணும் அப்படின்னு நல்ல சிந்தனை தான்.
ஆமா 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 ஆமா.
அடுத்தது அந்த இது அந்த விடாமுயற்சிக்கு ஒரு பிரச்சனை இப்போ சமீபத்தில் கிளம்பியிருக்கு. ஒரு பெரிய நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்கு ப்ரொடியூசருக்கு.
ஆ
என்னென்னா, பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து, அதாவது ஏறக்குறைய வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த படத்துடைய ரீமேக் இது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஏறக்குறைய அவங்களும் வந்து ஒரு நோட்டீஸ் கூட ஏதோ ஒரு இது அனுப்பியிருக்கிறதா, நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது எங்களுக்கு இந்த படம் வந்து எங்களுடைய பிரேக் டவுன் படத்துடைய ரீமேக்கு அப்படி தான் இருக்குது.
ம்
அதனால் அதுக்கு நஷ்ட ஈடாக நீங்கள் வந்து பதினஞ்சு மில்லியன் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. பதினஞ்சு மில்லியன் அப்படின்னா நூற்றி முப்பது கோடி ரூபா நம்ம காசுடையது.
ம்
இப்போ வந்து அது உண்மையாக இது அதோடைய கதை சாயல் தானா, இல்லை ஏறக்குறைய அந்த இது வேற கதையா, அதில் ஏதாச்சும் ஒரு அதுக்கு அதுலேருந்து இவங்களும் தகவல் ஒன்றும் சொல்லவில்லை, டைரக்டர்னு ஒன்றும் சொல்ல, ப்ரொடியூசர் இதில் தரப்புலையும் ஒன்றும் சொல்ல, கேட்டால் அதெல்லாம் கிடையாது அப்படின்றாங்க. உண்மையா பொய்யா, இது என்ன கதை?
இதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்?
ஆமாம் ஆமாம்
பாவம் ப்ரொடியூசர் தான் சொல்ல முடியும். வேற என்ன சொல்றது? ப்ரொடியூசர் மாட்டிக்கிட்டா அவங்க கதி அதே தான்.
ஆமாம்
ஏன்னா ஹீரோ பின்னால போனா இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும்.
ஆமாம்
அதாவது இந்த படம் வந்து அஜித்தை வச்சு படம் பண்ணணும்னா உங்களுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா பெரிய ஹீரோக்களை வந்து ரஜினி, கமல் எல்லாம் வச்சு பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இந்த படத்தையும் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காக முதல்ல விக்னேஷ் சிவனை தான் ஒப்பந்தம் பண்ணாங்க.
ஓ, கதை டைரக்ஷன்.
விக்னேஷ் டைரக்ஷன் பண்ணாங்க.
ஆமாம்.
அவர் என்ன பண்ணாருன்னா ஒன்றரை ஒன்னே கால் கோடியோ ஒன்றரை கோடி சம்பளம் வாங்கினார், அட்வான்ஸ் வாங்கினாரு.
ஆ.
அதை வாங்கிட்டு கதையை தேடுறேன், கதையை ரெடி பண்றேன், கதையை ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே இருந்துட்டாரு. அப்புறம் ஷூட்டிங் அது ஒரு பக்கம் நடந்துச்சு.
அவர் வேற லவ் பண்ணிட்டு இருந்தார் அந்த நேரத்தில். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஷூட்டிங் போறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஒரு கூப்பிட்டு நெருக்கடி கொடுத்தோன்னா ஷூட்டிங் போறது ரெடி ஆயிட்டாரு. ஆனா அஜித் என்ன சொல்லிட்டாருன்னா, அங்க போய் மாத்திரை எல்லாம் இருக்கக்கூடாது, ஆரம்பத்துல இருந்து முழுசு வரைக்கும் இந்த கதையை சொல்லு அப்படின்ட்டாரு.
ஆமாம். கதை சொல்லு. Okay okay.
அவர் கதை சொல்ல அவரால் முடியலை.
ஆமாம்.
அதனால அவர் விக்னேஷ் சிவன் வந்து அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஆகி உடனே அஜித் வந்து ஒரு மேனேஜர் மூலமா மகிழ் திருமேனியை வர வச்சு அவர்கிட்ட பேசிட்டு அவரை வந்து இவரை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வே- வேலியேற்றப்பட்டார். ஆமாம்
உடனே அஜித் என்ன பண்ணாருனாக்கா, நீங்க போய் முதல்ல கதை டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க, அவர் பேசுவான் இருக்காங்க.
ஆமாம்
ஏன்னா அவர் ரொம்ப நாள் இருந்துட்டாரு அஜித், இந்த படத்துக்காக இருந்துட்டாரு.
ஆமாம்
சரி, நான் அதுக்காக மறுபடியும் டிஸ்கஸ் போனாரு. கிட்டத்தட்ட ஆறு இயக்குனர்கள், அதாவது டைரக்டர் மகேந்திரா இருக்கார் இல்லையா, அவர் சன் ஜான் ஒருத்தர், அவர் உட்பட ஆறு டைரக்டர்கள் மகாபலிபுரம் ரோட்ல ஒரு அறை எடுத்து தங்கி நல்லா டிஸ்கஸ் பண்ணாங்க.
ஆமாம் ஜான். ஆமாம்.
பிசிஆர் ரோட்ல ஒரு பில்டிங்ல டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒன்றரை மாசம் டிஸ்கஷன், கதை முடிஞ்சது, ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ஆ முடிஞ்சது.
நேராக அஜித்திட்ட வந்து சொல்லணும்னு முடிவு பண்ணாங்க. அஜித் என்ன சொல்ற, நானே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல பண்ண இருக்கு இல்லையா மகாபலிபுரம் ரோட்ல, அது பக்கத்துல ஒரு பெரிய ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு போனாரு.
ம். ஆமாம். ஓகே. ம்.
கதை கேட்டார், ரெண்டு மணி நேரம் உட்காந்து கதை கேட்டார். கதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அவருக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லலை, கதையை கேட்டுட்டாரு, திருப்தி இல்லைன்னு சொல்ல, ஓகே ஓகே நீங்க போய் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுங்க, ப்ரொடியூசர் என்ன சொல்றாருன்னு பார்த்துக்கிட்டு அதன் பிறகு ஐடியா பண்ணுவோம்.
ம். ஓகே ஓகே
ஏன்னா நம்ம வந்து ஒரு டைரக்டர் அனுப்பணும், அவர் ஓகேன்னு சொன்னாங்க, நாம வேணான்னு சொல்லிட்டோம், முழு கதை சொல்லலைன்னு.
ஓகே. ஆமாம்
இப்போ நாம ஒரு டைரக்டர் உருவாக்கும் போது அவர்கிட்ட என்ன பதில் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சொந்த செலவுல அஜித் வந்து மகிழ் திருமேனியை லண்டனுக்கு அனுப்புறாரு.
ஆமாம். சொந்த செலவில்.
தன்னுடைய சொந்த செலவுனா நான் தான் கொண்டு வர டைரக்டர்ல அவர் போனாரு, கதையை சொன்னாரு, கதையெல்லாம் கேட்டாங்க, அவங்களுக்கு இல்லைன்னு திருப்தி இல்லை, அவங்களுக்கு திருப்தி இல்லை, நாங்க பாக்குறது வேற மாதிரி கதை, அது இதுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம். ம். அவங்களுக்கு கம்பெனிக்கு. ஓகே. ம். ஓகே.
உடனே வந்து டைரக்டர் திரும்பி வந்துட்டாரு. சென்னைக்கு வந்த பிறகு அஜித் பேசினாங்க.
ம்.
அஜித் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, எத்தனை நாளைக்கு இந்த படத்துல உட்காந்துருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அவர் என்ன பண்ணாரு, அவர் பார்த்து ரசிச்ச ஒரு படங்கள்ல ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெளியான பிரேக் டவுன் படம்.
அவர் அவர் பார்த்து
அவர் பார்த்த அவர் தான் சிபாரிசு பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. ஏன்னா எப்போதுமே நடிகர் நம்மளை பலி போட மாட்டாங்க இல்லையா, ஆனா அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு அந்த படத்தை பாருங்கன்னு சொல்லி அவங்க பார்த்தாங்க.
அப்படியா அப்படியா சரி.
ஆனா தழுவி அந்த படத்தை எடுப்பாங்கன்னு பார்த்தா ஈ அடிச்சாங்க காப்பி அடிச்ச மாதிரி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே பேஸ் டு பேஸ் பண்ணிட்டாங்க.
அப்படியே பேச பண்ணாங்க. சிலது மாத்தி இருக்கலாம், சில சீன்ஸ்ல மாத்தி இருக்கலாம், நடிகர்கள் கொஞ்சம் மாத்தி இருக்கலாம், இதோ நடந்திருக்குது.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப என்னாச்சுன்னா, நம்ம ஆளுங்க அதை பத்தி பேசி பேசி எழுதி எழுதி அந்த வீடியோ போய் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பிரேக் டவுனை பார்த்து பார்த்து அந்த கம்பெனிக்கு வந்து
நஷ்டஈடு கேட்குற அளவுக்கு வந்தாச்சு, உருவாக்கிட்டாங்க.
உருவாக்கி விட்டாங்க. ரெண்டாவது வந்து ஆரம்பத்துல வந்து இவங்க சார்பில் இந்த படத்தை ரைட்ஸ் வாங்குங்கன்னு சொன்னதான ஒரு தகவல் சொல்றாங்க. அவங்க வந்து மெத்தனமா இருந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஓ சரி.
இப்ப படம் வந்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா அவன் ஒரு டிமாண்ட் பண்ணலையா, அவன் இமெயில் அனுப்பிட்டான்.
ஆமாம், டிமாண்ட் மறுபடியும் இனிமேல் அமைட்டான்.
அனுப்பி இந்த படத்துக்கு எனக்கு அமௌண்ட் கொடுங்கன்னு சொல்லி அவ்வளவுதான் கொடுக்க முடியுமா?
அதான் நூற்றி முத்து முப்பது கோடி ஹீரோ சம்பளத்தை விட அதிகம், ஹீரோவை விட சம்பளம் அதிகம்.
சினிமாவோட சினிமா தமிழ் சினிமாவோட வியாபாரம் தெரியாம அவனை பேச, ஏன்னா அவன் ஆங்கில படம் தானே, ஏன்னா மாட்டிக்கிட்டாங்க இல்லையா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அதை பாவம் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் பாவம் தான். ஏன்னா இதெல்லாம் வந்து முதல்ல பண்ணிட்டு தான் வந்து படம் எடுக்க இறங்கியிருக்கணும். மாட்டிட்டாங்க. எப்படியும் பேசி தீர்த்து எப்படியும் பொங்கலுக்கு வந்துரும்னு வச்சுங்களேன்.
பொங்கலுக்கு வந்துடும் ஒரு வழியா.
ஆமா, கண்டிப்பா வந்துடும்.
அது பெரிய நெருக்கடி இருக்கான்ல, இருக்காதுல்ல.
நெருக்கடினா ப்ரொடியூசர் தான் நெருக்கடி. ஏன்னா அந்த படத்தை வந்து முடிச்சே ஆகணுங்கிறது வந்து நெட்ஃபிளிக்ஸோட இது டிமாண்டு.
அவன் அவன் க- கத்தி வச்சிருக்காரு, அவன் நெருக்கடி கொடுக்குறான்.
நீ பண்ணு இல்லைன்னா என் பணத்தை ரிட்டர்ன் கொடுன்னு சொல்லி அவன் நெருக்கடி கொடுத்துட்டான். நெட்ஃபிளிக்ஸ் நெருக்கடி கொடுத்ததும் படத்தை முடிக்க வேண்டிய கட்டத்துக்கு அஜித்தும் வந்துட்டாப்புல. இப்போ கிட்டத்தட்ட ஷூட்டிங் போக போகுது, பதினாலுல இருந்து இருபத்தி நாலு போக போகுது.
ஆமாம்.
ஷூட்டிங் முடிச்சதும் ஒரு நாள் மட்டும் சென்னையில் எடுக்க போறாங்க.
ம்.
அதை முடிச்சதும் படம் ரெடி ஆயிடும்.
சரி, இதனால வந்து கம்பெனிக்கு நஷ்டம் நஷ்டம் அதிகமாகும் போது அடுத்த படம் ஏதோ ஒரு இது, பாதி சம்பளம் வாங்கிட்டு நடிச்சு கொடுங்கன்னு சொன்னாருன்னு கேட்க கேள்விப்பட்டேன். அப்படியா?
அது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அஜித் வந்து ஒரு கம்பெனி படம் பண்ண போனார்னாக்க அதே கம்பெனி இன்னொரு படம் பண்ணுவார். ஏன்னா போன படத்துல கொஞ்சம் லாபம் வந்திருக்கும், இல்லை நஷ்டம் வந்திருக்கும், ஏதோ ஒரு காரணத்துக்கு இல்லை கம்பெனி பிடிச்சு போவோம், அதுக்காக அடுத்த படம் பண்ணி கொடுப்பாரு.
ஓ ஆமாம்.
அது மாதிரி இந்த படத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, கேட்கலாம் அப்படின்னு அவங்களுடைய ஐடியா இருந்திருக்குது, போய் கேட்டிருக்காங்க.
ஓ. ம்.
அதெல்லாம் சொல்லலை, இந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு அவர் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் இருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ, ரேஸுக்கு போனால் அடுத்தது முடிச்சாகணும், அடுத்த படம் முடிச்சாகணும், அங்கே அந்த இதில் இருந்தார் அவர்.
ஆமா, அவ்வளவுதான். இதை பத்தி என்ன சொல்றது அது மேல?
அவ்வளோதான். ஓ, பொங்கலுக்கு வந்து நிச்சயமாக இப்போ விடாமுயற்சி இருக்குது.
கண்டிப்பா விடாமுயற்சி. விடாமுயற்சின்னு பாத்தீங்கன்னாக்க இந்த படம் வந்து அஜர்பைஜான் நாட்டுல ஃபுல்லா நடந்தது.
ம்.
அங்க வந்து பயங்கர குளிர்காத்து, ஷூட்டிங் பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலை.
ம். ஆமாம்.
ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் போகும்போது ஆர்ட் டைரக்டர் செத்து போயிட்டார், அந்த காற்று தாங்க முடியாம.
ஓ சரி. ஆமாம்.
ரெண்டாவது ஷெட்யூல் போகும்போது கேமராமேனுக்கும் டைரக்டருக்கும் கருத்து வேறுபாடு வந்து அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
தகராறு. ஓகே.
அப்புறம் மூணாவது ஒரு கேமரா கூட்டி போனாங்க. அப்புறம் வந்து விஜய் அஜித் வந்து ஆக்சிடென்ட் ஆகி அது ஒரு மேட் நடந்தது. இப்படி நாலு முறை நூறு பேர் நூற்றம்பது பேரை கூட்டிக்கிட்டு அஜர்பைஜான் நாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தா அதோட செலவெல்லாம் யோசிச்சு பாருங்க, என்ன செலவாயிருக்கும்.
எக்கச்சக்க செலவு. ஆமாம்.
அது குறிப்பிட்ட நேரம் தான் ஷூட் பண்ண முடியும், மூணு நேரம் ஷூட் பண்ண முடியாது.
ஆமாம்.
இதெல்லாம் நினைச்சு பார்த்தாக்க பாவம் தான் ப்ரொடியூசர், பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான்னு தான் தெரியுது. ஏன்னா இவ்வளோ செலவாயிருக்குது, இவ்வளோ நஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்குது. இப்போ மேலே இவ்வளோ தான் எடுக்க வேண்டியது. ஒரு முறை வந்து அஜித் வந்து நேரம் அந்த படத்துக்கு குட் பேக் போயிட்டு அந்த படத்துக்கு போயிட்டாரு.
ஆமாம்.
போன பிறகும் கூட ஸ்பெயின்ல நடக்கும்போது ஒரு சாங்கை வந்து த்ரிஷா ஹீரோயினி தானே, நம்ம போய் அங்கே ஒரு சாங் எடுத்து வந்துடலாம் சொல்லி பிளான் கூட பண்ணாங்க.
ஆமாம்.
முடியல. அதாவது ரொட்டேஷனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ ஏதோ ஒரு நேரம் நல்ல நேரம் நெருங்கி வந்துச்சு, விடாமுயற்சி வெளியே வந்துடும் பொங்கலுக்கு அப்படின்னு கன்ஃபார்மா நம்பலாம்.
ஓ சரி. ம். ஓகே. தலை ரசிகர்களுக்கு சந்தோஷமாக ஒரு நியூஸ் தான். சரி, எது வந்தாலும் நான் தலை ரசிகர்கள் ரெடியாக இருக்காங்க அவர் கொண்டாடுறதுக்கு. விடாமுயற்சி வந்து கொண்டாடுவாங்கன்னு நினைக்கலாம்.
கண்டிப்பா அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தா இருக்கும் விடாமுயற்சி. விடாமுயற்சி வந்து எப்படின்னாக்கா ஒரு நல்ல படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஆர்வம் ரசிகர்கள் இருக்குது. அதே சமயம் அஜித்தோட முகத்தை பார்க்கணுங்கிறது ஆசை ரொம்ப இருக்குது.
ஆமாம்.
அதனால இந்த படம் கண்டிப்பா, அதாவது சாதாரண படமா இருந்தாலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, அது மாதிரி இந்த படத்தை பெருசா கொண்டாடுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு.
ஆமாம். இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.